பண்ணுமா? முருகன் my Muruga single பொண்ணை ஓகே பண்ண செத்து பொழைக்கிறோம். சவுண்டு கேட்கலையா ப்ரோ? உங்களோட வாய்ஸ் ஒரே மாதிரி இருக்கு. ராஜா தி ராஜா மூவில மும்தாஜ் கேரக்டரா? சரி பார்க்குறேன். ஹெட்செட் போடல, சார்ஜ்ல இருக்கு. உனக்கு யாரும்மா இவ்வளோ சொல்லி இருக்க மாட்டாங்க. ஸோ நல்லா யோசிச்சு பாரு. தனியா இருந்து எதுவா இருந்தாலும் கேளு. என்னோட மாப்பி நான் சொல்றேன். ஆமா, சேவிங் பண்ணுடா, நிறைய காசு வேஸ்ட் பண்ணாத. பைக் இப்போ ரொம்ப தேவைன்னா எடுத்துக்கோ. இது ஏன் எம்டி தீமா இருந்தா என்ன? அப்படிலாம் இல்லை. முத்தழகு ஹாய். ட்ரெஸ் மேட்ச் ஆகுற மாதிரி எக்ஸாக்டா இயரிங் எங்க குடிக்கிறீங்க? இல்ல இல்ல, சத்தியமா இந்த ட்ரெஸ்ஸுக்கும் இந்த கம்மலுக்கும் மேட்ச் பண்ணிலாம் நான் வாங்கவே இல்லை. இந்த ட்ரெஸ்ஸு எப்பயோ வாங்கினது. இந்த கம்மல் வந்து சடனா வாங்கினது தான். இது பழைய ட்ரெஸ்ஸு. இது வந்து நான் வாங்கல, எனக்கு ஒரு கிஃப்டா கொடுத்தாங்க. இது இந்த ட்ரெஸ் என்கிட்ட இருக்குன்னா தெரியாது. அது எதிர்ச்சியா வந்தது. அது எனக்கு செட் ஆயிடுச்சுல்ல. கோவை சரளா வாய்ஸ் பேசட்டா? நேம் நர்மதாங்க. ரிஷ்வானா சொல்லுங்க. பிளாக் கோட் முத்தழகு முத்தழகு முத்தழகுன்னு அமைச்சிருக்கீங்க. திரும்ப துபாய் போயிட்டு கோர்ஸ் முடிச்சுட்டு தான் வாங்கணும். பட் எனக்கு பைக்கே இல்லையே ப்ரோ, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். உன்னை யார் எல்லாத்தையும் கொடுக்க சொன்னது? உன்னை வாங்கறதுக்கு பிளான் இல்லாதமோ. எல்லாரும் நல்லா இருக்காங்க சிவா. ட்ரை பண்ண வேணாம் அந்த வாய்ஸ். பட் அந்த வாய்ஸ்க்கு நீங்க திட்டும் போது எனக்கு தோணும். அப்படியா? ஓகே வெங்கட், எந்த அளவுக்கு நோட் பண்ணிருக்கீங்க? ஹாய் டார்லிங், ஏன் இவ்வளோ அழகா இருக்கீங்க? கடல் கண்ணியின் புருஷன் எத்தனை வாட்டி கேட்பீங்க? மும்தாஜ் கேரக்டர் வில்லி கேரக்டரா? தெரியலடா எனக்கு அந்த படம் ஞாபகம் இல்லை. சூப்பரா மேட்ச் ஆகிருச்சு நர்மதா. மேட்ச் ஆயிடுச்சுல்ல. ம். மாசிலாமணியா அண்ட் அரவிந்த் மாப்பி நான் சொல்லுறேன், உனக்கு கேட்கறது கஷ்டமா இருக்கும். பிறகு ஒன் டே உனக்கு புரியும். ஏன் சொல்லுறேன்னு மாப்பி.
ரொம்ப முக்கியம் சிவா உங்களுக்கு இப்போ. சிவா 248, 1 like please. நான் ஏற்கனவே சேவிங் பண்ணிட்டு தான் இருக்கேன் அக்கா. உன்னோட தம்பி ஆச்சு அக்கா. ம். அப்பனா பரவாயில்லடா. சேவிங் பண்ணு, காசு வேஸ்ட் பண்ணாத. தேவையில்லாம ஃப்ரெண்ட்ஸு சொல்றத பண்ணாத, சரியா? எல்லாம் உன்னை ஏத்தி விடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸு சரியில்லையோ என்னமோ. அன்னைக்கு சொன்னல, இது ஒரு இடத்துக்கு போக சொன்னாங்க. நான் போனேன். எப்படி வீட்டுக்கு வந்தேனே தெரியல. காலையில பார்த்தா கன்னத்துல விரல் பதிஞ்சிருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்கான வேலை. அதெல்லாம் செய்யாத. சரியா? என்ன என்ன சொல்றான்னு பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க பாப்பாக்கு. ஓகே டியோ, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். உனக்கு ஏதாவது கேட்கணும்னா நீ உங்ககிட்ட கேட்டுக்கோடா. உன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எதுவும் கேட்காதடா. குரல் இன்க்ரீஸ் ஆகிற டியோ கிட்ட இருந்து பானிபூரி வாங்கி தர போறேன். ம். டியோ அவங்க பானிபூரி வித்துட்டு இருக்காரே. டியோ உங்க ஃபேஸ் எப்போ காட்டுவீங்க நீங்க உங்க சேனல்ல? மகேந்திரன் ஹலோ. எப்போ உங்க ஃபேஸ் ரிவிவல் பண்றீங்க? உங்க ஃபேஸ் காட்டினா தான் நான் வருவேன் உங்க லைவுக்கு. இல்லைன்னா வரமாட்டேன். அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விடு, நான் இருக்கேன். எஃப்எம் அப்படி இருக்காங்க. பிவி கணேஷ் இருக்காரு. ஃபைனலி நர்மு பாப்பா இருக்காங்க. வேற யார் உனக்கு வேணும் சொல்லு பாப்போம்.